என்னது, ரஜினி கமல் படத்துல இருந்து sundar c திடீர்னு விலகிட்டாரா? நடிகர் ரஜினியோட நூற்றி எழுபத்தி மூணாவது திரைப்படத்தை நடிகர் கமலோட ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க இருக்கு. இந்த படத்தை பிரபல இயக்குனர் sundar c இயக்குவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. திரையுலகில நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரஜினியும் கமலும் இணைந்து பணியாற்றி இருப்பது தமிழ் சினிமா ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தி இருந்துச்சு. ரஜினி நடிக்கும் படத்தோட பெயர், கதாநாயகி உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ரஜினி படத்துல இருந்து விலகுவதா sundar c அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் நேத்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதுல எதிர்பாராத தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால கனத்த இதயத்தோட ரஜினியோட தலைவர் நூத்தி எழுபத்தி மூணாவது படத்துல இருந்து விலகிக் கொள்வது அப்படின்ற கடினமான முடிவு எடுத்திருக்கேன். ரஜினி நடிக்க கமல் தயாரிப்புல உருவாகவிருந்த இந்த படத்தில் இணைவது எனக்கு உண்மையிலேயே ஒரு கனவு நனவாகும் வாய்ப்பா இருந்துச்சு. வாழ்க்கையில சில தருணங்கள்ல நமது கனவுகள்ல இருந்து விலகி போனாலும் நமக்காக வகுக்கப்பட்ட பாதையை பின்பற்ற வேண்டிய சூழல் வரும். ஜாம்பவான்களான ரஜினி கமல் உடனான எனது தொடர்பு நீண்ட காலத்திற்கு முன்பே தொடங்கிச்சு. இந்த படத்திலிருந்து விலகுனாலும் அவர்களின் நிபுணத்துவ ஆலோசனையை தொடர்ந்து நாடுவேன். இந்த மாபெரும் படைப்புக்காக என்ன கருத்தில் கொண்டதற்கு இருவருக்குமே என் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து நன்றி அப்படின்னு சொல்லிட்டு sundar c அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இதை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ரஜினி கமல் படத்தை sundar c இயக்க இருக்கிறார் அப்படின்னு சொன்ன பண்ணையே ரசிகர்கள் வந்து எதிர்பார்ப்ப அதிகமா வச்சிருந்தாங்க. இப்போ திடீர்னு sundar c விலகுனதுனால எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த படத்தை யார் இயக்க போறாங்க அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு.